Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அப்படின்னு எப்படி நம்ம ஒரு அடைமொழியோட சொல்லுவோமோ அதே மாதிரி இந்தியா வர்சஸ் சைனா அப்படின்னு சொல்ற நிலைமை வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். சைனா தன்னோட பேர் மாத்துற வேலையை இந்தியா கிட்ட மட்டும் இல்ல எல்லா நாடுகள் கிட்டயும் செஞ்சுட்டு இருக்கு. பாரசல் தீவை ஷிக்ஷா தீவ் அப்படின்னு பேர் மாத்திருச்சு. நான்ஷா தீவை டயோயோ தீவ் அப்படின்னு பேரை மாத்தி ஜப்பானை ஃபர்ஸ்ட் சீண்டி பார்த்து சண்டையை ஆரம்பிச்சாங்க சைனா. அடுத்து நம்ம இந்தியா கிட்ட வந்து ஜம்மு காஷ்மீர்ல இருக்க அக்ஷய் சென்னை அப்படிங்கிற இடத்த தென்மேற்கு ஜின்ஜியாங் அப்படின்னு பேரை மாத்தி இந்தியாவும் வம்புக்கு இழுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அருணாச்சல பிரதேசத்துல ஆறு ஆறுகளோட பெயரை அவங்களே மாத்தி இது புது ஆறுப்பா அப்படின்னு வச்சுட்டாங்கப்பா. இந்த மாதிரி சீண்டல்களோட நிக்காம அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா இந்திய எல்லைக்குள்ள ஊடுருவுறது, அது மட்டும் இல்லாம அவங்களோட போஸ்ட்டை வச்சுட்டு போயிடுறது அப்படின்னு சொல்லிட்டு எப்படா சண்டை இழுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எப்பவுமே ஒரு அகம்பாவ போக்கையே சீனா கடைபிடிச்சிட்டு இருக்கு. ஆனா சைனாவை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோமே, அதுக்கு முன்னாடி இந்த எல்லை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி முடிவு செய்யப்பட்டுச்சு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நைன்டீன் ஃபோர்டீன்ல சிம்லா மாநாட்டுல இந்த பத்தின எல்லா விஷயத்தையும் முடிவு பண்ணி வச்சிருந்தாங்க. அதுல இருந்து மக்மோகன் எல்லை அப்படிங்கிறதா வந்து பாத்தீங்கன்னா இரண்டு நாடுகளும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்பப்போ சைனா வந்து எல்லை தாண்டி ஊடுருவினாலும் இதுதான் லா படி எல்லையா வந்து பார்க்கப்பட்டுச்சு. ஆனா நம்ம சீனாவை குறை சொல்றதுக்கு முன்னாடி நம்ம நாட்டுக்குள்ளேயே நம்ம சிட்டிசன்ஸ் எப்படி ட்ரீட் பண்றோம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசினாதான் சைனாவை பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு அருகதை இருக்குப்பா. என்னப்பா இப்படி சொல்லிட்டு அப்படின்னு கேக்குறீங்களா? sangi-mangi அப்படிங்கிற வார்த்தை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? யூஸ் பண்ணிருக்கீங்களா? சில பேர் chinki -மங்கி அப்படிங்கிற வார்த்தை சொல்லுவாங்க. இந்த வார்த்தை நம்ம நாட்டிலேயே குறிப்பிட்ட மக்கள் மேல நிறைய பேரு ஒரு டிஸ்கிரிமினேட் பண்ணும் விதமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். சில மாதங்களுக்கு முன்னாடி ரெஜினா குரூங் அப்படிங்கிற நார்த் ஈஸ்டை சேர்ந்த ஒரு ஊடகவியலாளர், இவங்க வந்து பாத்தீங்கன்னா மீடியால ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க அப்படிங்கறதுனால இந்த பிரச்சனையை பத்தி வெளியே கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கே ஏற்பட்ட இந்த பிரச்சனையினாலதான் இதை பொதுவான ஒரு பிரச்சனையா அவங்க வெளியே கொண்டு வந்தாங்க. chinki-mangi அப்படிங்கிற வார்த்தையை இந்த நாட்டுல நாங்க எங்க போனாலும் யூஸ் பண்றாங்க, நாங்களும் இந்த நாட்டை சேர்ந்தவங்க தானே, எங்க மாநிலத்தை கொஞ்சம் தாண்டிட்டா போதுங்க, எல்லாருமே எங்களை ஒரு மாதிரி தான் பாக்குறாங்க, நிறைய விதத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசாங்கம் தான் எங்களை ஒதுக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இந்திய அரசாங்கம் மட்டும் இல்லைங்க, எங்க மாநிலத்தை தவிர்த்து எல்லா மாநிலத்துக்கு போனாலும் எங்களை பாக்குற பார்வையே வேற மாதிரி இருக்கு, எங்களை அந்த வார்த்தை துரத்துக்கிட்டே இருக்கு. ஏன் நாங்களும் உங்க நாட்டுல தானே வாழ்றோம், நாங்களும் உங்களோட தேசிய கீதத்தை தானே பாடுறோம், அப்புறம் ஏன் எங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி இழிவு எப்பவுமே நடந்துட்டே இருக்கு அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. நியாயம் தானே? அப்படியா அப்படின்னு கேட்டு ஷாக்கிங் ரியாக்ஷன் எல்லாம் கொடுக்காதீங்க. நீங்களே அந்த வார்த்தையை சில நேரங்களில் யூஸ் பண்ணிருக்கலாம், இல்ல உங்க ஃப்ரெண்டு யூஸ் பண்றப்போ அதை தடுத்து நிறுத்தாம கூட இருந்திருக்கலாம். chinki அப்படிங்கிற வார்த்தையால காயப்பட்ட ரெஜினா குரூங் ஒரு மீடியா பர்சன் அப்படிங்கறனால இந்த விஷயத்தை வெளியே எடுத்துட்டு வர முடிஞ்சது, நியாயம் கேட்க முடிஞ்சது, இதோ என்ன மாதிரி ஒரு வீடியோ பண்றதுக்கே அவங்களால தூண்ட முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அவங்க அவங்களோட வலியை இதுக்கான ஒரு நிவாரணமா யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா தங்களோட மாநிலத்தை தாண்டி போயிட்டு நிறைய ஸ்டேட்ஸ்ல ஒர்க் பண்ற நார்த் ஈஸ்ட் ஒர்க்கர்ஸ்லாம் எவ்வளவு நாள் இந்த வார்த்தையை கேட்டுட்டே இருந்திருப்பாங்க, இல்ல கேட்டுட்டே இருக்காங்க. இதெல்லாம் அவங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? இந்த வழி அவங்க வெள்ளையாவது சொல்லுவாங்களா? நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்குல்ல.
தேசியம் அப்படிங்கிற வார்த்தையை அப்பப்போ நிறைய பேர் யூஸ் பண்றாங்கப்பா. தேசியம் அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தத்தை ஒரு டெஃபினிஷனை கொடுக்குற மாதிரி மார்க்ஸ், லெனின், ஏஞ்சலிஸ் இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் கொடுத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? நேஷனலிசம், தேசியம் அப்படிங்கிறதே ஒரு ப்ரொபகேண்டா தான், அது உண்மையே இல்லை, அது ஒரு கற்பிதம் அப்படின்னு சொல்றாங்க. யார் எப்படி சொன்னாலும் இரண்டு தரப்பினரும் ஒரு நாடு, தேசம் அப்படிங்கிறது வெறும் நிலம் மட்டும் இல்லைங்க, அதையும் தாண்டி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ அதனால எல்லாருமே அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தேசம்னா மக்கள் தானே, மக்கள்லாம் சேர்ந்தது தானே ஒரு பெரிய தேசம். ஆனா மண்ணோட பெருமையை பத்தி மட்டும் பேசிட்டு மனிதர்களை பத்தி பேசுறப்போ டிஸ்கிரிமினேஷன், எங்க பார்த்தாலும் டிஸ்கிரிமினேஷன். இப்போ கருப்பன், மத்ராசி அப்படின்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எல்லாம் குறிப்பிடுற மாதிரியான ஒரு வார்த்தையா மாறிடுச்சு. அதுவும் சரியில்லை. தெலுங்கரா இருந்தா அவர் கோல்டின்னு சொல்லிடுறாங்க, கன்னடம் பேசுறவரா இருந்தா கன்னடிகான்னு ஒதுக்கி வச்சிடுறாங்க, மலையாளம் பேசுறவங்களா இருந்தா மல்லு அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்குள்ள அடக்க பாக்குறாங்க. இதோ நார்த் ஈஸ்ட்ல இருந்து வரவங்கள அதே மாதிரிதான் chinki அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் பண்ணிட்டு மண்ணில் இருக்க மக்களை மனசை காயப்படுத்திட்டு மண்ணு மட்டும் சிறப்பா இருக்கணும்னு நினைச்சா அந்த தேசம் எப்படி வாழும்? நாட்டோட மக்கள் தான் முக்கியம், மக்களால தான் தேசம். அதை தாண்டி எல்லை பத்தி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அதுக்கு முன்னாடி மக்கள் அங்க சந்தோஷமா வாழ்றாங்களா அப்படிங்கிறத நம்ம முக்கியமா பார்க்கணும். குறிப்பா நார்த் ஈஸ்ட் மக்களை பத்தி சொல்லணும்னா நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய வேலைகளை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. எங்கனாலும் அவங்கள பார்க்க முடியுது. அவங்களோட வாழ்க்கைக்குள்ள கொஞ்சம் போய் பாத்தீங்கன்னா அவங்களோட கஷ்டம் என்ன அப்படிங்கிறது புரியும். அங்க இருந்து இங்க வந்துட்டு எல்லாருமே ஒரே இடத்துல ஒரு எட்டு பேர் பத்து பேருன்னு தங்கி புதுசா ஒரு உடை கூட வாங்கிக்காம முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சு வச்சு அதை திருப்பியும் ஊருக்கு அனுப்புறது அப்படிங்கிறது அவங்களோட லைஃப் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கஷ்டமா தான் போயிட்டு இருக்கும். ஆனா அது அவங்களோட முகத்துல கூட தெரியாது அப்படிங்கறத என்னோட தனிப்பட்ட கருத்து. சிரிச்ச முகத்தோடய எப்பவுமே இருக்க அவங்கள நம்ம வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையுமே பாக்குற மாதிரி தான் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட கருத்து. அது மட்டும் இல்லாம சீனாவோட சீண்டல்கள் பத்தி பேசிட்டு இருக்கோம். பட் நம்ம நாட்டுக்குள்ள இருக்க சிட்டிசன்ஸே இப்படி ட்ரீட் பண்ணா மத்த நாட்டோட சீண்டல் பத்தி பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன அருகதை இருக்கு? முதல்ல சொந்த கதையை பார்ப்போம், அப்புறம் வந்த கதையை பத்தி பேசலாம். எனிவே, இதே மாதிரி வீடியோஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு Subscribe செய்ய மறந்துடாதீங்க Vikatan டிவிக்கு. நன்றி.